ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வைஷ்ணவின்னு ஒரு தோழி கோச்சிக்கிட்டாங்க. நான் கமெண்ட் பண்ணேன் என் பேர் வரலன்னு. தோழி புரிஞ்சுக்கோங்க, எனக்கு வரிசையாக வர கமெண்ட்டை தான் என்னால் அந்த 10 பேரை செலக்ட் பண்ண முடியும். உங்களுக்கு அது ரெண்டாவது கமெண்ட்டாக காட்டும். ஆனால் எனக்கு டேரக்டர் சில பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அதனால் எனக்கு ஆர்டராக எவ்வளோ கமெண்ட்ஸ் வருதோ ஃபஸ்ட்டு 10 அதை தான் நான் சொல்கிறேன். நான் சொல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கல, புரியுதா? கோச்சிக்காதீங்க வைஷ்ணவி. எனக்கு ஃபஸ்ட்டு 10 யார் ஆர்டராக வருதோ அதை தான் சொல்கிறேன். தயவு செஞ்சு யாரும் கோச்சிக்காதீங்க வைஷ்ணவி தோழி, முக்கியமாக உங்களுக்கு. சரி வாங்க, நேற்று எபிசோடுக்கு பதில சொன்ன அந்த 10 பேர் யார் யாருன்னு பார்க்கலாமா? கோகிலா, நஸ்ரின், சிவகாமி, சாந்தி, மகேஷாலினி, ரம்யா, மாரிமுத்து, லாசியா, சந்திரகலா, மணி மகேஷ் அண்ட் கௌசிக்குட்டி. வாழ்த்துக்கள் நண்பர்களே. என்னால் முடிஞ்ச பேரை சொல்கிறேன், தயவு செஞ்சு யாரும் கோச்சிக்காதீங்க, சரியா? இதே மாதிரி உங்கள் பேர் வின்னர் லிஸ்ட்டில் வரணும் நீங்கள் பண்ண வேண்டியது வீடியோ முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு பதில் அனுப்புங்க, நீங்களும் வின்னர் லிஸ்ட்டில் இடம் பெறலாம். சரி வாங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சரி வாங்க போகலாம். என்ன அம்மா கிட்ட இருந்து ஒரு ஃபோனையும் காணோம். என்னத்தை சொதப்பி வச்சிருக்கோ, என்ன கரும பண்ணி வச்சிருக்கோ தெரியலையே.
மேடம் என்ன மேடம் வர சொல்லிட்டு ஒரு வேலைன்னு வர சொன்னீங்க, இப்படி உட்காந்துருக்கீங்க, எம்புட்டு நேரம் இப்படியே நிக்கிறது?
ஏ இருடா, நானே குழப்பத்துல இருக்கேன்.
மேடம் நீங்க கூட என்ன பெரிய ப்ராஜெக்டா பண்ண சொல்லுவீங்கன்னா உங்களே கடத்த சொல்றீங்க. கடத்தலான்னு வந்தா நீங்களே வந்து கடத்தல இடத்துல உட்காந்துருக்கீங்க. என்ன செய்யறதுன்னே தெரியலையே.
டேய், உனக்கு தேவை துட்டு வந்து சேரும், கொஞ்சம் கம்முன்னு இரு. அது சரி, நான் சொன்ன மாதிரி கயிறு துணியெல்லாம் ரெடியா வச்சிருக்கேல, நான் சொல்றப்போ என்ன கட்டி போடுற மாதிரி ஆக்ஷன் விடணும்டா.
அதெல்லாம் தயாரா இருக்கு மேடம், எப்போன்னு சொல்லுங்க, உங்களை ஒரே கட்டா கட்டிடுறேன்.
அடே நீ பாட்டுக்கு நிஜமாவே கட்டி விட்டுறாதடா, சும்மா ஆக்ஷன் விடு போதும், சரியா? உனக்கு தேவையானது வந்து சேரும்.
சரி சரி, இப்படியே எம்புட்டு நேரம் நிக்குது, வயிறு வேற பசிக்குது மேடம். நான் போய் டீ கீ சாப்பிட்டு வந்துடவா?
அப்படியா? சரி சரி போ, யார் கண்ணையும் பற்றாத. அப்புறம் எனக்கும் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருக்கு, போய் pizza, burger, sandwich, French fries இதெல்லாம் காம்போவா விற்கிது, அங்கே போய் வாங்கிட்டு வந்துடுறியா? டேய் என்னடா லுக்கு விட்டுட்டு இருக்க?
இல்ல கடத்திட்டு வர சொன்னீங்க, கடத்திட்டு வந்துட்டேன். இப்ப பீஸா பர்கர்லாம் கேக்குறீங்களே, இதெல்லாம் நியாயமா?
அது என்ன வேலையை மட்டும் செய்டா, தேவையில்லாத பேசிட்டு இருக்காத, சரியா? நான் சொன்னா ஊருக்குள்ள கிடைக்காது, ஊரை விட்டு வெளியே போனேன்னா ஒரு கடை இருக்கும், அங்க இருக்கும், வாங்கிட்டு வா, சரியா?
சரிங்க மேடம், இதுக்கெல்லாம் காசு?
காசு தானே, எல்லாம் மொத்தமா வாங்கிக்கலாம், போ போ.
மொத்தமா வாங்கிக்கலாம் மொத்தமா வாங்கிக்கலாம்னு சொல்றாங்க, என்ன மொத்தமா தர போறாங்கன்னு தெரியல.
அடே மொனமாம போயிட்டு வாடா. இந்த பையன் வேற காசு காசுன்னு அலையறான். அம்மாட்ட சொல்லி 10 லட்சம் இல்ல 15 லட்சம்னு சொல்ல சொல்லணும். இவனையும் அப்படிதான் மிரட்ட சொல்லணும்.
ஐயோ, நான் சொல்கிறத இந்த வீட்டில் ஒருத்தர் நம்ப மாட்டாங்களே. இப்போ என்ன செய்யறது? ஜோதி வேற நம்ம போனுக்காக காத்துட்டு இருப்பா. என்னன்னு சொல்லிடுவோம்.
ஃபோன் அடிக்குது, அம்மா தான் பண்ணுன்னு நினைக்கிறேன்.
ஜோதி, நான் அம்மா பேசுறேன்டி.
தெரியுதுமா, சொல்லு. அங்க என்ன நிலவரம்? ஏன் இம்பிட்டு நேரம் ஃபோன் பண்ணல? எம்பிட்டு நேரம் ஃபோனுக்காக காத்துட்டு இருக்கிறது? அங்க என்ன ஆச்சுமா?
ஜோதி, அது வந்து.
என்னம்மா சொல்லு சொல்லு. மாமா பணம் தரேன்னு ஒத்துக்கிட்டாரா? என்ன செஞ்ச சொல்லுமா.
அடி போடி, நீ வேற. உன்னை கடத்தினதே இன்னும் யாரும் நம்பல.
எம்மோ என்னம்மா சொல்ற? கடத்துனதை நம்பலையா? ஒழுங்கா சொல்லு. நான் சொன்ன மாதிரி இப்ப பேசுனியா இல்லையா?
அடியே, நீ சொன்ன மாதிரி தாண்டி நானும் பேசினேன். ஆனால் யாருமே நம்பலடி. ஜோதி இங்கே தான் போயிருப்பா, வந்துருவா, கவலைப்படாதன்னு சொல்கிறாங்க.
அப்போ உன்னோட ஆக்டிங் லெவலே சரியில்லைன்னு நினைக்கிறேன். இந்நேரம் நீ சொன்னதுக்கு எல்லா இடத்துலயும் தேடி இருப்பாங்கல்ல. நீ என்ன இப்படி சொல்ற? நீ ஏதோ சொதப்பி வச்சிருக்கன்னு நினைக்கிறேன்.
அடியே ஜோதி, நான் நல்ல விதமாக தாண்டி சொன்னேன். என் மவளை காணோம், காப்பாத்துங்க, யாரோ கடத்திட்டாங்க கடத்திட்டாங்கன்னு புலம்புனேன். இந்த வீட்டில் இருக்க ஒன்று கூட நம்பல. ஏன் அந்த குட்டச்சி தமிழ் செல்வி கூட நம்பல.
நீ நம்புற மாதிரி சொல்லியிருக்கணும். ஆளை பாரு, மூஞ்சி முகையும். இப்ப என்னதான் சொன்னாங்க?
அதுவாடி, மதியம் வரைக்கும் பார்ப்போம், அதுக்கப்புறம் தேடலான்னு சொல்லிட்டாங்கடி உன் மாமா.
ஏமா பெரிய மாமா கூடவா அப்படி சொன்னாரு?
அவரு தாண்டி அப்படி சொன்னாரு. நீ ஒன்றும் சின்ன பிள்ளை இல்ல, அவ வந்துருவா வந்துருவான்னு சொல்றாருடி.
அப்ப யாருக்கும் நம்ம மேல சந்தேகம் இல்லை. நான் எங்கேயோ வெளியே போயிருக்கேன்னு நினைச்சிருக்காங்க, அப்படிதானே?
ஆமாண்டி, இப்போ என்னடி பண்றது?
இங்க பாருமா, நான் கடத்தின மாதிரி ஒரு போட்டோவை உனக்கு அனுப்புறேன் சரியா? மதியம் போல அந்த போட்டோவை கொண்டு மாமாட்ட கொடுத்து இது மாதிரி கடத்தி வச்சிருக்காங்கன்னு சொல்லி திரும்ப இன்னொரு ட்ராமாவை ஆரம்பி.
ஜோதி, எனக்கு என்னமோ பயமா இருக்குடி.
நான் சொல்றதை கேளு, இல்லைன்னா அந்த அர்னால்டு பையன் நம்மளை சும்மாவே விட மாட்டான். நீ என்ன பண்ற, நான் அனுப்புற போட்டோவை மட்டும் நீ மாமா கிட்ட காட்டு, அது போதும். அதுக்கப்புறம் ஒருத்தன் மிரட்டுறான்னு சொல்லி 10 லட்சம் இல்லை 15 லட்சம் கேளு.
என்னடி 10 லட்சத்துலேருந்து 15 லட்சத்துக்கு போயிட்ட?
பின்ன என்னம்மா, வாங்குறது வாங்குறோம், எக்ஸ்ட்ராவே வாங்கிக்குவோம். இந்த இவனுக்கெல்லாம் தரணும், நமக்கும் செலவு இருக்குல்ல, அதான் அவனுக்கு 10 லட்சம் கொடுத்தாலும் நமக்கு 5 லட்சம் ஆகும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆமாம்மா, அதுவும் சரிதான். அம்மா ஒரு வைர நெக்லஸ் பார்த்து வச்சிருக்கேன்டி, அது மட்டும் வாங்கி கொடுத்துருடி.
ஆமாம், இப்போ ரொம்ப முக்கியம். முதல்ல நீ நல்லா நடிச்சு நம்பவை அவங்க எல்லாத்தையும். அதான் பார்த்துட்டியா, நம்புற மாதிரி நடிமா, சொதப்பாதம்மா.
ஏய் பார்த்துக்கலாண்டி, இருடி, என் நடிப்பை பாரு. அது சரி, அந்த ராஜு பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான்?
அவன் வேற காசு காசுன்னு புலம்பிட்டு இருந்தான். பக்கத்துல டீ குடிக்க போயிருக்கான். எனக்கும் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடலையா, அதான் பீஸா பர்கர்லாம் வாங்கிட்டு வச்சிருக்கேன், போயிருக்கான்.
அடி பாவி, கடத்திட்டு போனா கூட நல்லா தான் சாப்பிட்ற. பேசாம என்ன கடத்த சொல்லியிருக்கலாம் போல, எனக்கு இது மாதிரி கிடச்சிருக்கும்ல.
முதல்ல நான் சொன்ன வேலையை ஒழுங்காச்சி, அப்புறம் பீஸா பர்கருக்குலாம் ஆசைப்படலாம் சரியா? வச்சிருவேன் நானே, யாருக்கும் சந்தேகம் வந்துட போது, பார்த்து நடந்துக்கோ.
சரி சரி, உன் நம்பர் ஆன் பண்ணிடாதடி. எல்லாரும் பண்ணிட்டு இருக்காங்க, உன் நம்பருக்கு ட்ரை பண்ண சொல்லியிருக்காங்க. நீ சுவிட்ச் ஆன் பண்ண கண்டுபிடிச்சிருவாங்க. நீ இந்த நம்பர்லேயே வச்சிரு, அம்மா ஒன்றுனா கூப்பிட்றேன் சரியா? அப்புறம் வச்சிரவா?
சரி சரி, நான் சொன்ன வேலையை உருப்படியா செய், தேவையில்லாத ஏதாவது பண்ணி மாட்டிக்காதம்மா சரியா? நான் வச்சிடுறேன்.
எப்படியோ ஜோதி 5 லட்சம் கேட்க சொல்லியிருக்கா. வைர நெக்லஸ் வாங்கிக்க வேண்டியதான். ஐயோ சந்தோஷம். இப்போ கொஞ்சம் நம்ம நடிக்கிற மாதிரி நடிப்போம், அழுகிற மாதிரி. ஜோதி.
ஏண்டி அம்சா, எம்பிட்டு நேரம்? லதாக்கா நமக்காக காத்துட்டு இருக்கும். இன்னைக்கு தான் அதோட நிலம் அது கைக்கு வந்திருக்கு. விவசாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பொங்கல் வைக்க கூப்பிட்டுருக்கு. நீ இம்புட்டு நேரம் கழிச்சு வர.
நான் என்னத்தை செய்யறதுக்கா? வீட்டில் வேலையான வேலை முடிச்சிட்டு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி வரசா வாங்க, லதாக்கா கோச்சுக்கு போகுது, வா வா.
எப்படியோ லதாக்காக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு. அதோட இடம் அதுக்கிட்டே வந்துருச்சு. இனிமேல் விவசாயத்தை ஆரம்பிச்சிரும். பாவம், அதுக்கு எம்புட்டு கஷ்டப்பட்டுச்சு.
ஆமாம் ஆமாம், அவர் வீட்டுக்காருக்கு விவசாயம் பண்ணாமல் உசுரே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அந்த கடவுள் புண்ணியத்தில் அவங்க இடம் அவங்களுக்கே வந்து சேர்ந்துருச்சுச்சு. சரி வாங்க போவோம் போவோம்.
ஐயோ அம்மா.
எவன்டி அவன் குறுக்க வந்து இடிக்கிறது?
அதான் தெரியலையே. யோ யார் யா நீ?
ஐயோ அம்மா, ஏம்மா நீங்க வந்து இடிச்சு போட்டு என்ன யாருன்னு கேக்குறீங்க?
அடே, நீ தாண்டா எங்கள்கிட்ட வந்து மோதன, மோதிட்டு கீழே விழுந்து கிடக்குற. ஏன் வேற வழியே தெரியலையா? கண்ணு எங்க பின்னாடி புடவையில வச்சிட்டு இருக்க. எந்திரி முதல்ல.
ஏம்மா நீங்க வந்து பேசிக்கிட்டே வந்து மோதிட்டு என்ன சொல்றீங்களா?
யோ என்ன வாய் நீளுது? யார் முதல்ல நீ? நீ இங்க சுத்திட்டு இருக்க? உன்னை நான் இந்த ஊருக்குள்ள பார்த்ததே இல்லையே.
ஐயோ அந்த ஜோதி வேற யார் கண்ணிலையும் படாம போயிட்டு வர சொன்னா இதுக்கு யாருன்னு தெரியலையே. ஏம்மா என்னம்மா, நான் தானம்மா விழுந்தேன், விடுங்க விடுங்க.
என்ன விடுங்க நொடுங்கன்ட்டு? ஆ, பொம்பளைங்க வர்றது கண்ணுக்கு தெரியல? ஆ, இப்படி வந்து மோதுற அறிவு கட்டவனே.
ஏம்மா நீங்க தாம்மா வந்து இடிச்சீங்க. சரி விடுங்க, நானே இடிச்சதா இருக்கட்டும், மன்னிச்சிருங்க, நாளை விடுறீங்களா?
ஏக்கா இவனை பார்த்தா ஆளே சரியில்லையே. யார் இவன்? இந்த ஊருக்குள்ள நான் பார்த்ததே இல்லையே இவனை.
ஆமாண்டி அம்சா. யோ யார் நீ? எந்த ஊரு? இந்த ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்க, எங்க போயிட்டு இருக்க?
அது வந்து நான் ஊருக்கு புதுசு, வேலை விஷயமா வந்திருக்கேன். பழைய மில்லுல வேலை இருக்கு, அதுக்கு தான் வந்திருக்கேன். இந்த கேள்விலாம் எதுக்கு நீங்க கேக்குறீங்க? நான் தான் இடிச்ச மனுஷன் கேட்டேன்ல, விட்டுருங்க என்ன.
வேலை விஷயமா வந்திருக்கியா? ஆளே ஒரு டைப்பா இருக்கானே இவன். யோ இந்த ஊரு கொஞ்சம் அந்த மாதிரி ஊரு, பார்த்து நடந்துக்க. பொம்பளைங்க மேல ஏதாவது சிலுமிசம் பண்ண கட்டி வச்சு தோலை உரிச்சு போடுவாங்க, பாத்துக்க.
ஏம்மா நான் இப்போ என்னம்மா தப்பா பண்ணிட்டேன்? தெரியாம நீங்க வந்து மோதுனீங்க, நான் தானே உளுந்தேன். இங்க பாருங்க, நான் கொண்டு போன சாப்பாடெல்லாம் எப்படி நசுங்கிருச்சுன்னு. ஏம்மா சரி விடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
போ போ ஒழுங்கா வேலை வந்தோமா வேலைக்கு வந்தோமா வேலையை மட்டும் பார்த்தோமான்னு இருக்கணும். கண்ட வேலையெல்லாம் பார்க்காத.
ஐயோ இந்த ஊர்ல பொம்பளைங்கெல்லாம் இப்படி இருக்காளுங்களே, முதல்ல இங்க இருந்து கிளம்பணும்.
அக்கா எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்குக்கா, இவன் டைப்பே சரியில்லை.
ஆமாண்டி அம்சா, இவன் எதுக்கு பழைய மில்லுல என்ன வேலை இருக்கும், என்ன சொல்றான்னு தெரியல. சரி வா, நம்ம அப்புறம் பேசிக்கலாம். இப்ப வா, அக்கா கோச்சுக்கு வா வா போவோம். அத்தை பாத்தீங்களா உங்க மகன் முகத்துல எம்புடி சந்தோஷம்னு?
பின்ன இருக்காதாடி, அவன் எம்பிட்டு நாள் கனவு இந்த நிலத்துல விவசாயம் பண்ணணும்னு. என் மாமனாரோட இடம்டி இது. அவன் சின்ன வயசுல இருந்தே சொல்லுவான் இந்த நிலத்துல விவசாயம் செய்யணும் செய்யணும்னு. அது இப்பதானே நடந்திருக்கு. அப்ப சந்தோஷம் இருக்காதா என்ன?
ஆமா லதா, சின்ன வயசுல இருந்தே இந்த நிலத்துல விவசாயம் பண்ண எனக்கு எம்புட்டு ஆசை. ஆனா அடகு வச்சோ திருப்பி திரும்ப அடகு வச்சு ஒரு நாள் கூட உருப்படியா விவசாயம் பண்ணதில்ல. இனிமே இந்த நிலத்தை என் அப்பா மாதிரி பார்த்து விவசாயம் பண்ணணும், அதான் என் ஆசை.
கவலைப்படாதீங்கங்க, இனிமே நமக்கு நல்ல நேரம் தான், ஒன்றும் கவலைப்படாதீங்க. இந்த நிலத்துல இனிமே நம்ம விவசாயம் பண்ணுவோம், கண்டிப்பா அறுவடை பண்ணுவோம்.
அந்த கருப்பன் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கும். சரி சரி, சூரியன் தான் வந்துருச்சுல, பொங்கலை வெயிலதா பொங்கலை வச்சு ஆரம்பிச்சு வை. ஏன் இன்னும் யோசிச்சுட்டு இருக்க?
இல்லத்த, யார்கிட்டையும் சொல்ல, அம்சா கிட்டையும் பங்கஜத்துக்கிட்டையும் வர சொன்னேன் பொங்கல் வைக்க, வந்துட்டு இருப்பாளுங்க. அதான் அவளுக்கு வந்துட்டுன்னு பார்த்தேன்.
அடியே, அவளுக்கு வர நேரத்துல வரட்டும். நீ அடுப்பு பத்த வச்சுட்டு ஒலைய கொதிக்க வை, அவளுக்கு வந்துருவாளுக. சரியா? நேரம் ஆகுதுல.
சரி அத்த, அப்ப நான் அடுப்பை மூட்டிடுறேன்.
சரி சரி, நல்லா கிழக்க பார்த்து வை, சரியா?
ஆ சரிங்க அத்த.
ஐயா கருப்பா, நீ தான் நல்ல வழியை காட்டணும். பொங்கல் நல்லபடியா பொங்கி வரணும், என் குடும்பம் தலைச்சு நிக்கணும். ராசு, நாளைக்கு நாள் சரியில்லப்பா, நாளை கழிச்சு நெல் இது போடலாம், சரியா? நாளைக்கு எதுவும் பண்ணிடாத.
சரியாத்தா, இன்னும் தண்ணி பாசனம்லாம் கொஞ்சம் சரியில்லாம இருக்கு, அதெல்லாம் பார்க்கணும். விவசாயத்துக்கு முக்கியமே தண்ணி தானே, அது இல்லைன்னா பயிரெல்லாம் வாடி போயிரும்ல. பாருங்க, அந்த நிலத்துலலாம் தண்ணி கொஞ்சம் பத்தாம தான் எல்லா இதுவும் சோகமா இருக்குது. நம்ம தண்ணியை முதல்ல நல்லபடியா கொண்டு வரணும்.
ஏங்க, நம்ம ராமு வீட்டு சைடு தான் தண்ணி அவ்வளோ பாசனம் வருதே, அதுலேருந்து கொண்டு வந்துக்கிட்டா என்ன?
நானும் அதாண்டி யோசிச்சு வச்சிருக்கேன். ராமு கிட்ட தான் பேசணும். நாளைக்கு தண்ணி இதை முடிச்சாதான் நாளையில இருந்து விவசாயத்துக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்க முடியும்.
ஆமா ஆமா, தண்ணி இல்லைன்னா பயிரெல்லாம் வாடி போயிருமா என்ன? இப்ப அடிக்கிற வெயில் என்னமோ மரண வெயில் மாதிரி இருக்கு. அதனால நமக்கே தண்ணி தாகடிக்கிறப்ப அந்த வாய் இல்லாத பயிருங்கெல்லாம் என்ன பண்ணுங்க? அதனால தண்ணி ரொம்ப முக்கியம் ராசு, அதை பாத்துக்க.
லதாக்கா பொங்க வைக்க ஆரம்பிச்சிருச்சு, வா வா போவோம். அம்சா பங்கஜம் வாங்கடி வாங்க, எம்புட்டு நேரம் உங்களுக்கு காத்துட்டு இருக்கிறது, வாங்க வாங்க. ஏண்டி எம்புட்டு நேரம் காத்துட்டு இருக்கேன், ஏன் இவ்வளோ நேரம்? லதாக்கா ராசனே ரொம்ப சந்தோஷம், இடம் வாங்கிட்டீங்க.
வாங்கம்மா வாங்க வாங்க.
அது ஒன்றும் இல்லைக்கா, வர வழியில் ஒரு புறம்போக்கு இடிச்சு தள்ளிருச்சு, அதுக்கிட்ட சண்டை போட்டு வரவே லேட் ஆயிடுச்சு.
என்னடி சொல்ற, யாரு, என்னாச்சு? ஆமாக்கா, ஒருத்தனமும் பை பையா வாங்கிட்டு போனா, ஊருக்கு புதுசா இருந்தான், மேலே வந்து மோதி கீழே விழுந்துட்டான். அவனை பிடிச்சி இவ ஒரே திட்டான திட்டு. ஊருக்கு புதுசா? யார் அது, எவனா?
தெரில, ஏதோ குடோன் வேலைக்கு வந்தேன் அப்படி இப்படின்னு சமாளிச்சுட்டு ஓடிட்டான். சரி அதை விடுக்கா, பொங்க வைக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாண்டி, இப்பதான் அத்தை சொன்னாங்க, மணியாச்சு சீக்கிரம் பொங்க வைன்னு, அதான் இப்பதான் வச்சிருக்கேன், வாங்க வாங்க.
லதாக்கா ரொம்ப சந்தோஷம்க்கா, இந்த இடம் வாங்கணும்னு எம்பிட்டு ஆசையாக இருந்தேங்க. அண்ணனுக்கு இதை வாங்கி கொடுக்கணும் விவசாயம் பண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அந்த கடவுள் புண்ணியத்தில் இடமே உன் கைக்கு வந்துருச்சு.
ஆமாண்டி, இவருக்கு விவசாயம் இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னு உங்களுக்கே தெரியும்ல. நல்ல வேலை வந்துருச்சு, இந்த கடனை எப்படியாவது அடைக்கணும் அப்படிதான்.
அதெல்லாம் நல்லபடியா முடியும்டி. பொங்கல் பொங்குது பாரு, சாமியை கும்பிட்டுக்கோங்க.
லதாக்கா, உன்னை இப்படி பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குக்கா. சீக்கிரத்துல விவசாயம் பண்ணி இந்த ஊருக்கே நீ தான் நெல்லை கொடுக்கணும், அதான் எங்க ஆசை.
கண்டிப்பா நடக்குமா, கவலையே படாதீங்க. அடுத்த நெல்லு எங்க நெல்லா தான் இருக்கும் உங்க வீட்டுக்கு எல்லாத்துக்கும்.
ஐயோ, பசி வேற உயிரை கொல்லுது. இந்த பையன் எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியலையே. ஒரு பீஸா வாங்க இம்பிட்டு நேரமா? யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டு தொலைஞ்சிட்டானா? ஒரு இளவும் தெரியலையே.
மேடம், நீங்க சொன்ன மாதிரியே வாங்கிட்டு வந்துட்டேன்ல.
ஏண்டா ராஜு, எம்பிட்டு நேரம் காத்துட்டு இருக்கேன், ஏன் இவ்வளவு நேரம் இதை வாங்கிட்டு வர?
வாங்கிட்டு வந்துட்டேன் மேடம். வர வழியில ரெண்டு பொம்பளைங்க பேஜாராக்கிட்டாளுங்க.
ஏ ராஜு, என்ன சொல்ற? யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டியா? என்னடா ஆச்சு?
ஒன்றும் இல்லை மேடம், அதுங்க வந்து என் மேல மோதிட்டு நான் கீழே விழுந்துட்டேன். கடைசியில அதுங்க என் மேல பழிய போட்டுச்சுங்க. நல்லா திட்டுச்சுங்க. வேற வழி இல்லாம வாங்கிட்டு வந்துட்டேன்.
அதுக்கு தான் சொன்னேன் உன்னை பார்த்து போ பார்த்து போன்னு. எவ கண்ணிலையாவது இந்த ஊர்ல பட்ட அம்புட்டுதான். ஏதாவது சொன்னாலுங்களா? சந்தேகப்படுற மாதிரி உன்னை பார்த்தாளுங்களா?
அதெல்லாம் இல்லை மேடம், என்ன ஊருக்கு புதுசுன்னு கேட்டாங்க. வேலை விஷயமா வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மழுப்பிட்டு வந்துட்டேன்.
என்னமோ சொதப்பாம இருந்தா சரி. சரி குடு, பசி உயிரை கொல்லுது.
சாப்பிடுங்க மேடம், நீங்க கேட்ட மாதிரியே வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னடா பர்கர்லாம் நசுங்கி போயிருக்கு, பீஸா சப்பி போயிருக்கு.
அது ஒன்றும் இல்லை மேடம், அந்த ரெண்டு பொம்பளைங்க வந்து மேலே இடிச்சதுல கவர் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துச்சு, அதுதான்.
ஒரு வேலை உருப்படியா செய்யறதில்ல. அது சரி, நான் சாப்பிட்டு முடிச்சோன்னே ஒரு போட்டோ எடுக்கணும்.
என்னது போட்டோவா? யாரை மேடம் எடுக்கணும்?
ஆ, உன் தாத்தாவை.
மேடம்.
பின்ன என்னடா லூசு மாதிரி கேள்வி கேட்குறேன்? என்னதான் சரியா, நான் கயிறுலாம் கட்டிட்டு வாயில பஞ்சு வச்சு அடைச்ச மாதிரி ஃபோட்டோ எடுத்து எங்கள் வீட்டுக்கு அனுப்பணும். அப்பதான் கேட்குற பணம் கிடைக்கும்.
சரி மேடம், சரி மேடம். இந்த பீஸா பர்கர் வாங்குறதுக்கே நான் 2500 ரூபா செலவு பண்ணியிருக்கேன். எல்லாம் வந்துரும்ல?
ம், கவலைப்படாத, எல்லாம் சேர்த்தே போட்டு தரேன். ஃபோட்டோ மட்டும் நல்லா எடுத்து அனுப்பு, சரியா?
சரியான ஆளா இருப்பா போல. அவ வீட்லயே அவளே கடத்திக்கிட்டு என்னை கடத்திட்டாங்கன்னு சொல்லி பணத்தை வாங்கி ஏமாத்துறா. எவ்வளவு பெரிய ஆளு பாரு, செம கேடு. இதுல வேற பீஸா பர்கர் கேக்குது இவளுக்கு.
என்னடா பார்க்குற? நீ டீ குடிச்சியா இல்லையா?
குடிச்சேன் குடிச்சேன் மேடம். ஒரு டீயும் ரெண்டு வடையும் சாப்பிட்டேன்.
அப்புறம் என்ன, நல்லா தெம்பாயிரு, சரியா? ஓ அப்பா, நல்லா சாப்பிட்டாச்சு. ஏண்டா வரும்போது அப்படியே கொஞ்சம் கொக்கோ கோலா வாங்கிட்டு வந்திருக்க கூடாது?
மேடம், நானே அல்லோல் பட்டு அவதிப்பட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு உங்களுக்கு பீஸா பர்கர் வாங்கிட்டு வந்தா உங்களுக்கு கொக்கோ கோலா கேக்குதா? கொக்கோ கோலா போங்க மேடம்.
சரி சரி, கோச்சுக்காத. இந்த பீஸா பர்கர்லாம் சாப்பிட்டா அந்த கொக்கோ கோலா குடிச்சாதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். அதான் கேட்டேன். சரி சரி விடு. இப்போ கட்டி போடு. ரெடியா? நல்லா அழகா இடுறோம்.
Smile please. Madam, உங்களை என்ன கல்யாண போட்டோவா எடுத்துட்டு இருக்கேன்? உங்களை கடத்தியிருக்கேன் மேடம், கடத்தியிருக்கேன். கட்டி போட்டு டார்ச்சர் பண்றேன். அப்படி மூஞ்சி வச்சுக்கோங்க. ஈன்னு பல்ல கட்டாதீங்க.
ஆமால. சரி சரி சரி, சோகமா வச்சுக்கிறேன். எடு எடு எடு.
என்ன நல்லபடியா போட்டோ அனுப்பிச்சு எடுத்துட்டியா?
எடுத்துட்டேன் மேடம்.
சரி, அப்ப என்ன பண்ற, நான் சொல்ற நம்பருக்கு நான் சொல்ற மாதிரி மெசேஜ் அனுப்பு, சரியா?
ம் சரிங்க மேடம்.
எப்படியோ சாயங்காலத்துக்குள்ள நம்ம கையில ஒரு 15 லட்ச ரூபா பணம் கிடைச்சிரும். நமக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கலாம். ஜோதி, நீ பெரிய ஆளுதாண்டி.
அடியே நெட்டக்குக்கி, நெட்டக்குக்கி மருமோளே, இங்கே செத்த வாடி. அத்தை சொல்லுங்க அத்தை, கூப்பிட்டீங்களா? ஆமாம் ஆமாம், இன்னும் 2-3 நாள்ல என் மாவன் வெளிநாடு கிளம்புறான். அவனுக்கு தேவையான துணிமணி எல்லாத்தையும் பேக்கில் எடுத்து வச்சியா இல்லையா? சொன்னார் அத்தை, இனிமே தான் எடுத்து வைக்கணும். மாசம் மாசம் நிற்காத, வெட்டியாக தான் இருக்க. அவனுக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வைக்கணும், எதையும் மறந்துடக்கூடாது, புரியுதா? சரிங்க அத்தை. அப்புறம் என் மாமன் ஊறுகாய் கொஞ்சம் வத்த குழம்புலாம் கேட்டான், அதெல்லாம் ரெடி பண்ணி பாட்டிலில் போட்டு வச்சிரு. அப்புறம் அவனுக்கு தேவையானது எதையும் மறக்கக்கூடாது, சரியா? அவன் ஒன்றும் பக்கத்தில் போலடி, வெளிநாடு போகிறான், மறந்துடாத. அது மட்டும் இல்லை, அவனோட துணிமணிலாம் நல்லா இஸ்திரி போட்டு அயன் பண்ணி வை, சரியா? நீ பாட்டுக்கு கச கசன்னு கசக்கி வச்சுட்றாத. வெளிநாட்டில் போய் சம்பாதிக்க போகிறான், கொஞ்சமாக டீசெண்டாக இருக்கணும், புரியுதா? ம் சரிங்க அத்தை. அத்தை உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். என்ன சொல்லு? அத்தை, நான் அன்னைக்கு சொன்னது தான். நான் இப்போ தான் முழுகாமல் இருக்கேன். எனக்கு உங்கள் பையன் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்குது. நீங்கள் சொன்னால் உங்கள் பையன் கேட்பாரு. வெளிநாடுலாம் போவேணான்னு சொல்லுங்களேன் ப்ளீஸ் அத்தை. ஏன்டி நெட்ட கொக்கு, அவன் வெளிநாடு போகாம இங்கே உட்காந்து என்ன செய்ய போகிறான் சொல்லு? இல்லத்தை, எனக்கே யாருமே கிடையாது. உங்கள் மகனை விட்டால் நான் இப்போ முழுகாமல் வேற இருக்கேன். என்னை பார்த்துக்கணும் இல்லையா? அதனால தான் அத்தை இங்கேயே ஏதாவது வேலையை பார்த்து பொழைக்க சொல்லுங்க அத்தை. என்னடி இதையே சொல்லிக்கிட்டு இருக்க? உலகத்திலே அதிசயமா நீ மட்டும்தான் புள்ள தாச்சி ஆன மாதிரி, ஏன் வேற எவ்வளவுமே புள்ள பக்கலையா? அதிசயமா பேசுற? அதுக்கு இல்லத்தை, நான் சின்ன வயசுலேருந்து எந்த சந்தோஷத்தையும் அவ்வளோவா அனுபவிச்சதில்லை. நான் சின்ன வயசுலேயே எங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்ந்தேன். இப்போ நான் மாசமாக இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கூட உங்கள் பையனும் இருந்தால் இன்னும் சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு தான் அத்தை கொஞ்சம் சொல்லுங்க அத்தை உங்கள் பையன்கிட்ட. சரி, அவன் வெளிநாடு போக மாட்டான், அவன் வெளிநாடு போவேணான்னு சொல்லிடுறேன். அதுக்கு பதிலாக நீ ஒன்று செய்றியா? சொல்லுங்க தே, சொல்லுங்க. எதுவாக இருந்தாலும் நான் செய்கிறேன். உங்கள் மகன் வெளிநாடு போகாமல் இருந்தால் போதும். என்ன செய்யணும் சொல்லுங்க. நேராக உங்கள் அப்பன் ஆத்தா வீட்டுக்கு போய் உனக்கு வரதட்சணையா ஒரு 10 லட்சமோ 12 லட்சமோ பணம் வாங்கிட்டு வா, சரியா? அதை கொண்டு வந்து என்கிட்ட கொடு, என் மவன்கிட்ட சொல்லி வெளிநாடு போகிறத தடுத்துறேன். என்ன என்னடி நெட்ட கொக்கி ரொம்ப யோசிக்கிற? என்னத்தை இப்படி சொல்கிறீங்க? எனக்கு தான் யாரும் இல்லைன்னு சொன்னேன்ல. தெரியுதுல, நீயே ஒரு அனாதை, உனக்கே ஒன்றுத்துக்கும் வக்கு இல்லாமல் இருக்க. என் மவனும் உன் கூட சேர்ந்து உட்காந்து இந்த ஊர்லேயே உட்காந்து காலத்தை ஓட்டி பிச்சை எடுக்க சொல்றியா சொல்லு? இதில் வேற இன்னும் கொஞ்ச நாள் இன்னொன்று பெற்று போட்டுருவேன், அதுக்கெல்லாம் செலவு செய்ய வேணாம். ஆளை பாரு ஆளு, ஒரு ரூபாய்க்கு லாய்க்கு இல்லை, இதில் வெளிநாடு போகக்கூடாதான். போய் நான் சொன்ன வேலையெல்லாம் செய், சரியா? கனவெல்லாம் அப்புறம் கண்டுக்கலாம். போ போ. நெட்ட கொக்கி வந்துட்டா பேச்சு பேச. போடி வேலையை பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, ராஜு பீஸா பர்கருக்கு எவ்வளவு செலவாச்சு என்று சொன்னான். மறுபடியும் சொல்றேன், ராஜு பீஸா பர்கருக்கு எவ்வளவு செலவாச்சு என்று சொன்னான். வீடியோ முழுசா பார்த்தா இதுக்கான பதில் உங்களுக்கு தெரியும். சீக்கிரம் பதில் அனுப்புங்க. நாளைக்கு வின்னர் லிஸ்ட்ல நீங்களும் வரலாம். சரி, நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி சப்ஸ்கிரைப் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க நம்ம கிராமத்துக்கு அதில். சரி, bye, love you all friends.